ஓ பன்னீர்செல்வத்தை தொடர்பு கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பேசியுள்ளார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒருவேளை அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இணைக்கவில்லை என்றால் ஓபிஎஸ் அவர்கள் தங்களுக்கு ஆதரவுகளை கொடுக்க வேண்டும், தென் மாவட்டங்களில் ஒட்டுமொத்த தொகுதிகளும் உங்களுக்கே ஒதுக்கீடு செய்யப்படும், குறிப்பாக எங்களது கட்சி சின்னத்தில்தான் நீங்கள் போட்டியிட வேண்டும் என்ற ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் முன்வைத்துள்ளார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். ஓபிஎஸ்ஸிற்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக, தேடி வந்த அதிர்ஷ்டமாகவே பார்க்க முடிகிறது. ஏனென்றால் கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இணைப்பதற்கு வாய்ப்பு இல்லை என்று கைவிரித்தாலும் தனித்துதான் சுயேட்சையாகத்தான் ஓபிஎஸ் அவர்கள் தென் மாவட்டங்களில் களம் இறங்க முடியும். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடன் கூட்டணி வைத்தால் நிச்சயம் தமிழகத்தில் யார் முதல்வராக வர வேண்டும் என்ற ஒட்டுமொத்த அதிகாரமும் ஓபிஎஸ் அவர்களது கையில் வரும் என்ற காரணத்தினால் செங்கோட்டையனுடனும் ஓபிஎஸ் உடனும் குறிப்பாக சசிகலா, டிடிவி தினகரனுடனும் பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார். ஒட்டுமொத்த ஆதரவுகளும் ஓபிஎஸ்ஸிற்கு இருப்பதன் காரணமாக விஜய் அவர்கள் முதலில் ஓபிஎஸ்ஸை தொடர்பு கொண்டதற்கு காரணம் தென் மாவட்டங்களில் அவர் மிக முக்கியமான நபர் என்ற காரணத்தினால்தான் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களை முதலில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அடுத்து தமிழக வெற்றிக் கழகத்தில் நாம் யாரெல்லாம் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் அவர்கள், தற்பொழுது ஜான் பாண்டியன், டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி, பாவேந்தர் போன்ற மிக முக்கியமான கட்சிகளின் தலைவர்கள் விஜய் அவர்களை தொடர்பு கொண்டு பேசியிருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் இன்னும் ஒரு சில வாரங்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வெளியாகும். ஆனால் ஓபிஎஸ் உடன் தொலைபேசியில் பேசியது ஓபிஎஸ் அவர்களுக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். 2026 சட்டசபை தேர்தல் என்பது தென் மாவட்டங்களில் பெறுகின்ற வெற்றியை தான் யார் ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலைமையை உறுதி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் ஓபிஎஸ் அவர்களை முதலில் தொடர்பு கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பேசியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதையும் கருத்தில் கொள்ளாமல் ஓபிஎஸ்ஐ விலக்கத்தான் வேண்டும் என்று அடம்பிடித்து கொண்டிருந்தால் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்பதை எச்சரிக்கை செய்யும் விதமாக வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள் தெரிவித்துள்ளனர். ஓபிஎஸ்ஐ தொலைபேசியில் பேசிய விஜய் அவர்கள் சரியா தவறா என்பதை.